Hi viewers, welcome to Anandha villas life style. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. எனக்கு தொடர்ந்து வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. உடம்பும் வந்து கோல்டு ஃபீவர்லாம் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி நான் வீடியோ ஒன்று ஊருக்கு வந்திருக்கு, இப்போ தான் வந்தேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து எப்பவும் அந்த கௌரவ செட்டு கும்பிடுவேன். அது இன்றைக்கி நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நான் கும்பிட்டாகணும்னு கும்பிட்டுருக்கிறேன். அது எப்படி கும்பிட்டுருக்கிறேன் அப்படின்னு கா பார்க்கலாம் வாங்க. அது வந்து வீட்டில் எல்லோரும் முன்னோர்கள் வழிபட்டது தாங்க. அந்த காலத்தில் நம்ம இதில் தான் அரைப்பாங்க, ஆட்டுவாங்க. அப்புறம் ராகி கம்பு இதில் தான் எல்லாம் இடிப்பாங்க, கொத்துவாங்க, அரைப்பாங்க அந்த மாதிரி. அதனால் அதை வச்சு வழிபடுவாங்க பெரியவங்க முன்னோர்கள். அது இந்த காலத்தில் இல்லாத போயிடுச்சு. அதனால் அதை வந்து வாங்கி வச்சு அதை நம்ம எல்லோரும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு, செல்வாக்கு பெருகும். அது நம்ம வாங்கி வைக்க முடியாதனால இந்த காலத்தில் சின்ன சின்னதாக ஆன்லைனில் கிடைக்கிது. அது மாதிரி வாங்கி வச்சு நம்ம பூஜை ரூம்லேயோ இல்லை நம்மளால் முடிஞ்ச எங்கே சௌகரியமாக இருக்குதோ அந்த இடத்துல வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதை நான் எங்கள் வீட்டில் இப்போ வழிபட்டுருக்கிறேன். எப்படி வழிபட்டுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதாங்க கௌரம்மா செட்டு. இந்த கௌரம்மா செட்டு வச்சு வீட்டில் நம்ம கும்பிட்டு வரும்பொழுது செல்வ செழிப்பு உண்டாகும். அந்த காலத்தில் எல்லாம் முன்னோர்கள் வழிபட்டது தான். நம்ம இது வந்து வார வாரம் இந்த மாதிரி இதுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி வச்சு நம்ம இதுக்கு நைவேத்தியம் வச்சு வழிபடணும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. முதல்லலாம் கழுவிக்கணும். பாருங்கள், வார வாரம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் முடி வைக்கணும். வைக்கும்போது அடுத்த வாரம் எடுத்து நம்ம சுத்தம் படுத்திக்கணும். வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணி நம்ம கழுவி எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இது வழிபட்டு வரும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும். எல்லாம் கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் தடவி நம்ம குங்குமம் வச்சு வழிபடும் பொழுது நம்மளுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும், வறுமை நீங்கும். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் இதில் தான் நம்ம ஆட்டுக்கல் அம்மிக்கல்லில் தான் நம்ம இடிப்பாங்க, அரைப்பாங்க. இதில் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. செஞ்சுட்டு வார வாரம் இதெல்லாம் நம்ம வழிபடுவ வழிபடுவாங்க, பூஜை செய்வாங்க. இதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நாம் அதெல்லாம் இந்த காலத்தில் மறைஞ்சே போச்சுங்க. ஏன்னா நம்மெல்லாம் குடி போகிறது அப்பார்ட்மெண்ட்டு குடி போயிடுறோம். இன்றைக்கி அங்கங்கே வேலைக்கு போயிடுறாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து எல்லா வீட்லேயும் நம்ம வாடகை வீட்லையும் எதிர்பார்க்க முடியறதில்ல. அதனால் இது வந்து நம்ம நம்ம வழிபடுறதுலேயே ஒரு விட்டு போன விஷயமா ஒரு விஷயமா ஆயிடுச்சு. இந்த காலத்தில் ஆட்டாங்கல் அம்மிக்கல் இருக்கிறதையே பார்க்க முடியல. அதனால் வச்சுருக்கிறவங்க வழிபடுங்க, இல்லாதவங்க இது மாதிரி ஒரு செட்டு வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் கிடைக்கிது. நல்லா வாங்கி இந்த மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டு வரும் பொழுது நம்மளுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த காலத்தில் எல்லாம் எப்படி பாருங்கள், பெரியவங்களாம் அவ்வளோ செல்வாக்காக இருந்தாங்க. அதுக்கு காரணமே இந்த மாதிரி இதெல்லாம் இவங்கெல்லாம் பூஜித்து வச்சுட்டு வந்தது தான்.
அந்த காலத்தில் வேறு நம்ம கிரைண்டர் மிக்சியில் இல்லை. அதனால் அவங்க இதில் தான் செய்வாங்க, இதை தான் வணங்குவாங்க. இதை பூஜிச்சுட்டு வரும் பொழுது நம்மளுக்கு நன்மையே நடக்கும். அதனால் இது வாங்கி நம்ம ஒவ்வொரு வீட்லையும் கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. கண்டிப்பாக இது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நம்ம இருக்க வேண்டிய பொருட்கள் அது. அதெல்லாம் மங்களகரமான பொருளில் இதுவும் ஒன்று. அதனால் இதை வாங்கி வச்சு நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இல்லையா முடியல வேலைக்கு போகிறவங்க அப்படி இருக்கிறவங்க மாதம் ஒருக்கானாவது இந்த மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம ஒரு பூஜை ஒன்று தீப தீபம் இப்படி மஞ்சள் குங்குமம் வச்சு இப்படி வச்சுக்கலாங்க. பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, மஞ்சள் தடவி குங்குமம் வச்சாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு, பூ வச்சாச்சு, நைவேத்தியம் வச்சாச்சு. இனிமேல் நம்ம தூபதீபம் காமிச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம கும்பிட்டு வரும்பொழுது சகல ஐஸ்வர்யங்கள் பெருகும், சகல சம்பத்தை உண்டாகும், செல்வ செழிப்பு ஏற்படுங்க, லட்சுமி வசீகரமாவாங்க. லட்சுமிக்கு இது ரொம்ப பிடிக்கும். கௌரம்மா தேவி, கௌரம்மா செட்டு பேர். பார்வதி தேவிக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதிலெல்லாம் தெய்வங்கள் நம்ம இந்த வாழ் தெய்வங்கள் வாழ்கிறோட மங்கள பொருட்கள் தான் இது. அதனால் இது வந்து இல்லாதவங்க நம்ம வாங்கி வச்சு வீட்டில் கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். மாதம் ஒருக்கானாவது கண்டிப்பாக நம்ம இதை கும்பிட்டு வணங்கிட்டு வரணுங்க. இப்போ நம்ம தூப தீபம் காமிச்சிக்கலாம். இதை வந்து கிச்சன்லேயும் வைக்கலாங்க. கிச்சனில் வைக்கலாம், இல்லை கிச்சனில் வடவே அதாவது வடகிழக்கு மூலை இல்லைன்னா தென்மேற்கு மூலையில் பார்த்து வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் வசதி இருக்கிறவங்களும் பூஜை ரூமில் வச்சு கும்பிடலாம். உங்களுக்கு எங்கே வசதி இருக்குதோ அந்த இடத்துல வடகிழக்கு மூலையை பார்த்து நான் இந்த மாதிரி வச்சு வணங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். நம்ம இதை தூபதீபம் காட்டிக்கலாம். தூபம் அக்ரா பயாமி. மகாலட்சுமியை வாருமம்மா, மகாலட்சுமியை தங்கியிருந்து எங்களுக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கி கொடுக்குமம்மா. அம்மா கௌரி அம்மா தேவி பார்வதி தேவி எங்களுக்கு சகல செல்வங்களையும் உணர்ந்து கொடுக்கணும். தூபம் அக்ரா பயாமி. இதே மாதிரி தீபமும் காட்டிக்கலாம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரணி அம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே தீபம் தர்ஷயாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜையை முடிச்சுக்கலாங்க. அப்புறம் நைவேத்திய நிவேதியாமி சொல்லிடணும். எப்போ நான் சொல்கிற மாதிரி நைவேத்திய நிவேதியாமி அப்படின்னு சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கும்பிட்டு வரும்பொழுது நம்ம வீட்டில் என்னென்னு வறுமையே இருக்காதுங்க. சகல செல் செல்வங்களும் பெருகும். லட்சுமி தேவி வசீகரமாவாங்க. பார்வதி தேவி நம்மளுக்கு அனுகிரகம் கிடைக்கும். எல்லா தெய்வங்களோட அனுகிரகம் கிடைக்கும். அந்த காலத்தில் முன்னோர்கள் வழிபட்டது தான். முன்னோர்கள் இதே தான் வணங்கிட்டு வந்தாங்க. நம்ம இதெல்லாம் காலப்போக்கில் மாறி போச்சு. இப்போ நம்ம வந்து வச இப்போ அப்பார்ட்மெண்ட்டை குடியிருக்கிறோம். அதனால் பெருசு பெருசாக வாங்கி நம்ம வச்சு இருக்க முடியாது. அதனால் நம்ம இப்போ இது மாதிரி இந்த கடையில் ஆன்லைனில் கிடைக்கிது, வாங்கி எல்லாம் அனைவரும் வச்சு கும்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.